Your journey இந்தியாவின் number 1 all in one travel brand. குறிப்பா காஷ்மீர் பேக்கேஜ் வெறும் 15,000ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க
Ethnic Healthcare.
VIP hair colour shampoo வழங்கும் ஒரு தங்க காசு. விஐபி ஹேர் கலர் ஷாம்பு வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் மாடுங்க.
பேச பேச
அந்த கருப்பு தங்கத்துக்கு ஒரு தங்க நாணயம் ஜம்முன்னு வாங்கிட்டு போங்க.
விட்டு விட்டு கேக்குது. நம்ம அக்ஷரம் எப்ப
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தெற்கு மாவட்ட செயலாளர் சார் ராஜலிங்கம் மாடுப்பா. MK Viruman sir Rajalingam மாடு. சட்டமன்ற உறுப்பினர் வி ராஜன் செல்லப்ப வழங்கும் அண்டா. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் மாடு, அருமையான மாடு. அண்டாவை நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கு. இதுல தண்ணி கிண்ணி வைப்பாங்களா கொண்டுட்டு போயிருவாங்களான்னு. காலை வெற்றி பெற்றதுப்பா. Avaniyapuram தந்தை பெரியார் நகர் பூசாரி தொந்தி கணேசன் மாடுப்பா. புடிச்சு பார், தொட்டு பார். வீரரை காலை என்பதுல தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள். ஜி ஸ்கொயர் வழங்கும் மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர், நல்ல முயற்சி. அழகுடா, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மஞ்சு விரட்டு ஏறு தழுவு தமிழுடைய பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க அந்த விழா சிறப்பா நடந்துட்டு இருக்கு. குரண்டி ராமர் jallikattu போற மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு தங்க நாணயம், ஒரு மிக்சி ஒண்ணு எக்ஸ்ட்ரா போட்டு விடுங்க.
ஏ மாட்டோட உரிமையாளர் வெளியில போப்பா. ஏ எங்க இருக்குப்பா பரிசு? அங்க போய் கேளுப்பா.
மேற்கு மண்டல தலைவர் சுமிதா விமல் வழங்கும் ஒரு அண்டா. எல்லா மாட்டுக்குமே மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் வேஷ்டி ஒண்ணு, ஒரு டிப்பன் பாக்ஸ் ஒண்ணு.
எப்பா 74 அதுல யாரு
Avaniyapuram சிம்மக்கல்.
எப்பா தம்பி, அதுல யாரு பொருள்? இல்ல மாத்தி சொல்லுப்பா, வெளியே எடுத்து போக சொல்லுப்பா.
Avaniyapuram சிம்மக்கல் மாடுப்பா. புடியில திருப்தியில தம்பி மாடு வெற்றி பெற்றது. மாட்டு கொடுத்துருக்க பரிசு.
இந்த அண்டாவில வெளியே எடுத்துட்டு போங்கப்பா தம்பி, அண்டாவில வெளியே எடுத்துட்டு போப்பா. நீ அண்டா உள்ள போற.
ஆவியூர் மாங்குள சுப்பிரமணி மாடு கருப்பு. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கழுவன்குளம் பாண்டி நினைவு குழு, பாண்டி நினைவு குழு மாடுப்பா. இந்த பேஜுக்கு கடைசி 5 நிமிடம் சார். அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க சார். கடைசி 5 நிமிஷம். பேஜ் முடிந்தாலும் மைக் வந்து இங்க நோட் பண்ணிட்டு கொடுத்துருங்க. கரெக்டா அவங்க ஃபாலோ பண்ணிக்குவாங்க. கடைசி 5 நிமிடம் பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க சார். கலகர் கடை கண்ணன் மாடு. பிரதர் மாடு வந்து பிடிக்காதீங்க, கயிறு போட்டு இழுத்த மாடை பிடிக்காதீங்கன்னு சொன்னா பிடிக்காதீங்க. 10 நிமிஷம் மாடு உள்ள நிக்குது. புரிஞ்சு பார், தொட்டு பார், ஒத்தாலும் மட்டும் முடி. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டேவிட் அண்ணாதுரை உலகம் ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். முத்துக்காளி காவிய மாடுப்பான். முத்துக்காளி காவிய மாடு புரிஞ்சு பார், தொட்டு பார். வர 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 காரிக்கால 10 நிமிஷம் வர மாட்டேங்குது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஆகா,
மாடு ரிட்டர்ன் வருது பாரு. மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், கவனமா பிடிங்க. ஓடிடுறா ஓடிடுறா கருப்பா. ஆத்தாடி எடக்கட்டு செல்லாத தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு சைக்கிள்.
மதுரை மாவட்டம் நான் எம்பி ஆம்புலன்ஸ் மாடு புடிச்சு பாரு. முதலமைச்சர் சிறப்பா ஒரு சைக்கிள் புடிச்சு பாரு. அண்ணே பொடியை கொஞ்சம் தட்டி விட சொல்லுங்க.
மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க. மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க. ஏய், மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க.
ஏய்
அண்ணே கொஞ்சம் கொஞ்சம். மதுரை மாவட்டம் நான் எம்பி ஆம்புலன்ஸ் மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
பாரு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற சூப்பர் மாடு. ஆத்தாடிய அருமையான மாடுங்க, உண்மையில தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் போலீஸ் பிரவீன் மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
மெடிக்கல் ஆம்புலன்ஸ் இருக்கும், வெட்டினரி மெடிக்கல் ஆம்புலன்ஸ். அதை ப்ராப்பரா நிறுத்துறதுக்கு பொசிஷன் போட்டு நிறுத்துங்க.
வீரர் வெற்றி பெற்ற தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. தம்பி இங்க இருந்து வாங்கிக்கிறா. தங்க விற்கிற விலைக்கு 7000 போயிருச்சு கிராம் வந்து வாங்கிக்க. உடியா உடியா உடியா.
மாட்டு உரிமையாளர் உள்ள எடுத்து விடுப்பா.
மதுரை மாவட்டம் காளவாசல் பெரிய சாயமாடு PSK ராஜா மாடு.
மாட்டு உரிமையாளர்கள் மஞ்சள் கொடி போடாதீங்க.
PSK ராஜா மாடுப்பா, புடிச்சு பார். மதுரை மாவட்டம் காளவாசல் பெரிய சாயமாடு PSK ராஜா மாடுப்பா. சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
அந்த பரிசு பொருள் எடுக்க சொல்லு செங்குட்டுவன், பரிசு பொருள் எடுக்க சொல்லுங்க.
தம்பி அந்த பரிசு பொருள் எடுத்துருப்பாங்க வீரர். அந்த மூலையில எல்லாம் வைக்க கூடாது. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், துணை முதலமைச்சர் சார்பா காரு, 2 இருசக்கர வாகனம். அவனியாபுரம் நவநீத நினைவாக UK Vijay மாடுபிடி வீரர் சிவா மாடுப்பான். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அந்த பேட்ச் சூப்பரா பிடிக்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றது, ஜஸ்ட் மிஸ். கண்ணன் மாடுப்பா. பொதும்பு ரேஷன் கடை கட்டாணி அவனியாபுரம் ரேஷன் கடை சரபா அந்த மாடு கண்ணன் மாடுப்பா. துணை முதலமைச்சர் சரபா ஒரு கார், அது மட்டும் இல்லாம 2 இருசக்கர வாகனமும் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சரபா வழங்க இருக்கிறார்கள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அவனியாபுரமே செந்தில்நாதன் மாடுப்பா. கவி பிரதர்ஸ் மாடு தஸ்வந்த் மாடுப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு டிராக்டர். ஏழை எளிய மக்களுக்கு பாதி பாதி விலைக்கு உழுது கொடுங்க. கேட்டுட்டு மாடுதான் வெற்றி பெற்று நல்லா பிடிக்கணும். மதுரை மாவட்டம் மாரப்பாளையம் இருளாண்டு மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கண்ணு கூட்டினா 2 பேரும் நமக்கு இவங்க வெயிட்ல தாங்க வாங்கி ஐயர் ஒருத்தர் மட்டும் 100 கிலோ இருக்கானுங்க. ஆத்தாடி ஆத்தி மாடு வெற்றி பெற்றது. பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்துங்க. இப்படி எல்லாம் பண்ணா மாடு வந்து சீக்கிரம் இது பண்ண முடியாது.
கொஞ்சம் கொஞ்சம் பேர் மேலேயாவது ஏத்து, நிறைய பேர் இருக்காங்க ஒரே இடத்துல.
ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. புரிஞ்சு பாரு. மாடு நல்ல தரமான மாடு மேய்க்குது.
ஏ ஓனரு, ஏ மாட்டு ஓனர் வெளியே போயிரு.
சூப்பர் மாடுங்க. மாடு நல்ல தரமான மாடு வெற்றி பெற்றதுப்பா. இரணிய நினைவாக அவனியாபுரம் ஆப்பிள் குட்டை குரூஸ் பழனி மாடு 5000.
ஏய்
புரிஞ்சு பாரு.
ஏய் இங்க ஏன் இப்படி அடிக்கிற?
ஏ தம்பி, ஏ தம்பி, தலையில் கட்டுற துண்டெல்லாம் கொஞ்சம் அவருங்க. இவன் பிடிக்கிறக்காண்டி அவங்க தள்ளி விடுறாங்க சார். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று அவனியாபுரம் கணேசபுரம் திடல் முனியாண்டி கோயில் மாடு முனி.
எடுத்து கிளம்பு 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 கிளம்பு.
திடல் முனியாண்டி கோயில் மாடு முனிப்பா.
கதை பேசிட்டு இருக்கான்.
ஒரு ஆள் மட்டும், மத்த ஆளு விட்டுருங்க, அவர் புடிச்சாப்ல விட்டுருங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காளை. ஆத்தாடி அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணது வீரரா காளைன்னு பார்த்தாலும் முடிவில் வீரர் வீரர். அந்த வீரருக்கு ஒரு தங்க காசு ஒண்ணு, பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு அங்கே வாங்கி தம்பி. மதுரை மாவட்டம் கொசவப்பட்டி.
அவனை கூப்பிட வர 60 90 90.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும் முடிஞ்ச தொட்டு பார். முத்தையா மாடு செவல குரூப்ஸ் மாடுப்பா. மீசக்கார் சின்ன கணேச முத்தையா மாடு செவல குரூப்ஸ் மாடு. ஒரு சில வார்த்தைகளை எழுதாதீங்க. ஒரு மாடு அந்த வீரருக்கு என்னாச்சுன்னு பாருங்க தம்பி. பாருங்க, ஒண்ணும் இல்லையே. சூப்பர் தம்பி, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க சத்தமா. நல்ல களமே அதிரன அவனியாபுரமே உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு.
Your journey இந்தியாவின் number 1 all in one travel brand. குறிப்பா காஷ்மீர் பேக்கேஜ் வெறும் 15,000ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க.
Ethnic Healthcare.